அந்த குழந்தை என்ன பண்ணுது, பந்து விளையாடி பேட்டில் ஜன்னல் கண்ணாடி உடைச்சிருது. வாரத்துல ஒண்ணு உடைக்கும். அப்ப நம்ம அந்த குழந்தை என்ன பண்றோம், அடிக்கிறோம். இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறோம். அதன் பிறகு அந்த வீட்டை நமக்கு விற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு அந்த வீட்டை வித்துட்டு போயிடுறோம். அப்ப வேற ஒரு குழந்தை அந்த ஜன்னல்ல கண்ணாடி எடுத்து அடிக்கும், கண்ணாடி உடையுது. அப்ப நான் போய் கேட்போமா?
அப்ப கண்டுக்க மாட்டோம். ஆஹா, நம்ம தான் வீட்டை வித்துட்டுமே.
ஏன் கேட்க மாட்டோம்?
வீட்டுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை,
ஆஹ் அது மாதிரி தான் இந்த உலகத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற நிலை வந்தா மட்டும்தான் நாம் எது மேலையும் கவனம் செலுத்த மாட்டோம்.
நமக்கும் சம்மந்தம் இல்லை. பற்று வைக்க மாட்டோம்.
அந்த குழந்தை நம்ம குழந்தை தான், நாம் இருந்த வீட்டுல தான் அடிச்சான். உடனே நமக்கு என்ன ஆயிடுச்சு, கோபம் வந்துருச்சு. இப்ப அதே குழந்தை ஆனா என்ன ஆயிடுச்சுங்க, வேற அதே வீட்டை அடிச்சா நமக்கு கோபம் வரல.